அட அட என்ன வெற்றி! 280 ரன்கள் வித்தியாசத்தில் வங்கதேசத்தை முதல் டெஸ்டில் வீழ்த்தியிருக்கிறது இந்திய அணி. அதிரடியாக பந்து வீசிய அஸ்வின் 6 விக்கெட்டுகளை சாய்த்து அசைத்திருக்காரு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா 100 அடித்தார். செகண்ட் இன்னிங்ஸில் பார்த்தீங்கன்னா 6 விக்கெட் எடுத்து சும்மா வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸை சென்னை மக்களுக்கு சென்னை கிரவுண்டில் அவருடைய ஹோம் கிரவுண்டில் கொடுத்துருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி 4 நாட்களில் வங்கதேசத்தை கதையை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த டெஸ்ட்டில் வின் பண்ணதன் மூலியமாக வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரேங்கில் இந்திய அணி டாப்பில் இருக்காங்க. அசைக்க முடியாத ஒரு இடத்துல அவங்க இருக்காங்க. ஸோ இன்னும் இருக்கக்கூடிய இன்னொரு டெஸ்ட்டிலும் இந்திய அணி வின் பண்ணால் இன்னும் டாப்பில் இருப்பாங்க. ஸோ அவங்கள வீழ்த்துவதில் அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்லை. என்னதான் போய் பாகிஸ்தானில் அவங்களுடைய ஹோம் கிரவுண்டில் நீங்கள் 2க்கு 2 வின் பண்ணி சீரீஸை வின் பண்ணி வந்தாலுமே, ஆனால் எங்கள் கோட்டையில் இந்தியாவில் ஒருபோதும் உங்களால் அசைக்கவே முடியாது. அந்தளவுக்கு ஒரு தரமான பர்ஃபார்மன்ஸை இந்தியன் டீம் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்ககிட்டயே உங்களுடைய ஆட்டத்தை காட்டுறீங்களான்னு சொல்லிட்டு சும்மா பவுலர்கள் பிரித்து மேய்ஞ்சிருக்காருங்க, வச்சு செஞ்சுருக்காங்க. இந்த இன்னிங்ஸில் அஸ்வின் தரமாக பவுலிங் போட்டாருங்க. அவருக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ரெண்டாவது இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் அஸ்வின் தான் எல்லா இடத்துலையுமே எல்லா கோட்டையிலுமே ராஜாவாக இருக்கார். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அவருக்கு விக்கெட் வந்து கிடைக்கலனா கூட கம்பல்சரியாக செகண்ட் இன்னிங்ஸில் அவருக்கு விக்கெட்டு கண்டிப்பாக கிடைக்கிது. அந்த அளவுக்கு ஸோ எஃபெக்டிவாக போடக்கூடிய ஒரு தரமான பவுலர் தான் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின். கண்டிப்பாக அவர் இன்னும் டாப் 1ல் தான் இருக்க போகிறாரு. டாப் 1 ஆல்ரவுண்டராக வரத்துக்கான அடுத்த வாய்ப்புகள் இருக்குது. ரவீந்திர ஜடேஜாவும் டாப் 1ல் தான் இருக்கார், அவரும் டாப் 2ல் தான் இருக்கார். ஆனால் என்னை பொறுத்த வரைக்குமே ரெண்டு பேருமே அந்த பொசிஷனுக்கு கரெக்டான ஆளுங்க தான். ஸோ ரெண்டு பேருமே அந்த ஃபர்ஸ்ட் இடத்த வந்து ஷேர் பண்ணிக்கிறதுல எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அந்த அளவுக்கு தரமாக வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த டெஸ்ட்டில் வங்கதேசம் இரண்டாவது இன்னிங்ஸில் 234க்கெல்லாம் ஆல் அவுட் ஆகி கிட்டத்தட்ட இந்திய அணி 280 ரன்கள் வித்தியாசத்தில் வின் பண்ணியிருக்காங்க. இதுவும் அதிகபட்ச இலக்குகளில் வின் பண்ண ஒரு ரன்னு கூட சொல்லலாம். வங்கதேசமும் அதிகபட்ச இலக்கில் தோற்ற இந்த மேட்ச்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பல விஷயங்கள் போயிட்டே இருக்கு. பட் என்ன ஒன்றுனா எல்லாருமே எதிர்பார்த்த நம்ம விராட் கோலி அவர்கள் செஞ்சுரி அடிப்பார் அப்படின்ட்டு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்தோம். பட் அது நடக்கவே முடியல. பட் இருந்தாலுமே ஒரு 4 செஞ்சுரியை நம்ம வந்து இந்த சீரீஸில் பார்த்தோம். ஸோ அந்த 3 செஞ்சுரியில் நம்ம ரிஷப் பண்ட், விக்கெட் கீப்பர் ரிஷப் பண்ட் அவர்கள் 2 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய அணியில் டெஸ்ட் அணியில் இடம் பிடிச்சி வந்த உடனே சதத்தை அடித்து சும்மா கெத்து காட்டியிருக்காரு. சுப்மன் கில்லும் சதம் அடிச்சிருக்காரு. நம்ம தலைவன் ரவிச்சந்திரன் அஸ்வினும் வந்து சதம் அடித்து சும்மா அசத்திருக்காரு. ஸோ இந்த போட்டியின் வெற்றியாளர், இந்த போட்டியின் ஆட்ட நாயகன் யார் அப்படின்றத உங்களுக்கே தெளிவாக புரிஞ்சிருக்கும். நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் தான் ஆட்ட நாயகனாக இந்த போட்டியில் தேர்வு செய்ய போறாரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சென்னையை பொறுத்த வரைக்கும் அது அவருடைய கோட்டை. அந்த கோட்டையில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து எப்பவுமே டாப்பில் தான் இருக்கும். இதே மாதிரி 2021 இங்கிலாந்துக்கு எதிராகவும் சதம் விளாச்சி அதிரடி காட்டினார். அந்த டைம்லையும் இந்திய அணி இதே மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருந்துச்சு. அப்போ கூட இவர் தான் வந்து அடித்து இந்திய அணியை வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு போய் விட்டு வின் பண்ண வச்சார். அதே மாதிரி இந்த டெஸ்ட்லேயும் அந்த வேலையை தான் பண்ணியிருக்காரு. ஸோ அஸ்வின் தான் இந்திய அணி வின் பண்ணதுக்கு முழு பங்களிப்பு அஸ்வின் கிட்ட இருந்தால் வந்திருக்கு. ஸோ அவரை ஆட்ட நாயகன் தேர்வு செய்வதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஓகே மக்களே, இந்திய அணியின் நட்சத்திரங்கள் சும்மா ஜொலிச்சு கொண்டிருக்காங்க. ஸோ அடுத்த டெஸ்ட் வந்து கூடிய விரைவில் ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த இரண்டாவது டெஸ்ட்டு யாருக்கு வெற்றி வாகை சூட போகிறாங்க, சீரீஸை இந்திய அணி வின் பண்ண போகிறாங்களா இல்லை வங்கதேசம் சமன் செய்ய போகிறாங்களா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இந்திய அணி வெற்றி பெற்றதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன, யார் ஆட்டநாயகனாக தேர்வு செய்தால் நன்றாக இருக்கும் என்பதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.